மோட்டார் சைக்கிளில் சென்றபோது விபத்து. புதுவையில் பேருந்து சக்கரத்தில் சிக்கி பள்ளிக்கூட ஊழியர் பலி. புதுவையில் பேருந்து சக்கரத்தில் சிக்கி தனியார் பள்ளிக்கூட ஊழியர் பலியானார். புதுவை ரெட்டியார்பாளையம் ஜே ஜே நகரை சேர்ந்தவர் சகாய செரக், வயது முப்பத்தி ஐந்து. இவர் புதுவை காந்தி வீதியில் உள்ள தனியார் பள்ளியில் உதவியாளராக பணியாற்றி வந்தார். இவர் நேற்று காலை பள்ளிக்கு வழக்கம் போல் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். புதுவை மறைமலை அடிகள் சாலையில் உள்ள உப்பனாறு பாலம் அருகே வந்தபோது நிலை தடுமாறி கீழே விழுந்தார். அப்போது அந்த வழியாக கனகசெட்டிக்குளம் நோக்கி சென்ற தனியார் பேருந்தின் பின் சக்கரம் சகாய செரக் மீது ஏறி இறங்கியது. இதில் அவர் படுகாயமடைந்தார். அப்போது அந்த வழியாக சென்றவர்கள் இந்த விபத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் சகாய செரக்கை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி சகாய செரக் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்த புகாரின் பேரில் புதுச்சேரி கிழக்கு பகுதி போக்குவரத்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் குமார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றார்.